ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு தருணமாக இருக்குது. என்ன அப்படி நடந்துக்கிட்டாரு நம்ம விஜய், அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு பார்க்குறீங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இத்தனை நாள் எபிசோட்ல இந்த எபிசோடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, அந்த ராஜேஸ்வரி சரியான பல்பு வாங்கின நேரங்க. இவ இருந்துகிட்டு வாய்க்கு வந்தது எல்லாம் அள்ளி விட்டுனுங்கிறா. இவளுக்கு ஆஸ்திக்கு ஒருத்தனா, அப்புறம் ஆள்றதுக்கு ஒருத்தனா, அதுவும் இல்லாம இவ பண்ற அலும்பு நான் தாங்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிங்கிறா. ரஞ்சிதா உடனே போனை பண்ணு, விஜய் வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்க. உடனே அவன் அந்த நல்லா இருந்துகிட்டு, மாமா வீட்டுக்கு உடனே வாங்க, சரியான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போனை பண்ண என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட கட்ட கட்டன்னு ஓடி வராரு நம்ம விஜய் சாரு. வந்தவர்கிட்ட சும்மா இருப்பாங்களா? இவ பண்றது எதுவுமே தாங்க முடியல, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா, இவளை என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பில்டப்பை காட்டின்னு இருக்க. இன்னொரு பக்கம் இவ பண்ற அலும்பல் வந்து தாங்க முடியல. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கா. யாரையாச்சும் வீட்டுக்கு கூட்டு வர்றது, யாரையாச்சும் வந்து எப்ப வேணாலும் கூட்டு வர சொல்றது அப்படி இப்படின்னு சொல்லி இவ பண்ற அலும்பல் தாங்க முடியல. நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, அந்த ஸ்டேட்டஸை இவ கெடுத்துருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் போட்டுங்கிறா. இவ தப்பானவன்றதை நிரூபிக்கிறதுக்கு இதை விட வேற என்ன சந்தர்ப்பம் வேணும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா நல்லா விளையாடுமே கேட்டுருக்கா. உடனே வந்துச்சு பாருங்க கோவம். அதுவும் இல்லாம இவ தலைமுடியெல்லாம் பிடிச்சி ஆட்டிட்டு ரொம்பவே சித்திரவதை பண்ணிருக்கிறா நம்ம மல்லிய. அதனாலதான் விஜய்க்கு கோவம் வந்துருச்சு என்னவோ தெரியல. அங்க இருக்கிற ஒரு பூஜாடி எடுத்து பட்டான்னு உடச்சு விட்டுறாரு. ஐயோ என்னாச்சு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விளையாட்டுமே கேள்வி கேட்டுங்கிறா. அதுக்கப்புறம் நான் தான் அரவிந்த் வீட்டுக்கு வர சொன்னேன், எதுவும் தெரியாது சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு வந்து மல்லியை பிடிக்காதுதான், அவ பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக எனக்கு அவளை பிடிக்காதுதான், ஆனாலும் அவளை தப்பானவன் சொல்லி அவளை தப்பான இதை கிரியேட் பண்ணாதீங்க, அவன் மேல தப்பான பழியும் சுமத்தாதீங்க, அவ தப்பானவ இல்லை, அது எனக்கும் தெரியும் எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சு நீங்க இப்படி பண்றீங்க பத்தி அதை தான் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து மாறுதலா பேசிட்டு இருக்காரு பாருங்களேன். ரொம்பவே நல்லவர்ன்றதை இன்னைக்குதான் அவர் கண்டுபிடிச்சிருக்கிறான். ரொம்பவே நல்லவர்ன்றது அவர் இன்னைக்குதான் நிரூபிச்சிருக்கிறாரு. அதுக்கும் மேல மல்லி வந்து எவ்வளவு நல்லவங்கன்றது இதுல இருந்தே பாத்துக்கோங்க. விஜய் நம்புறாருன்னா கண்டிப்பா அந்த நம்பிக்கைக்கு என்னைக்குமே துரோகம். மல்லி மேல விஜய் வச்சிருக்கிற நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது, அது வீண் போக விட மாட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் மல்லியும் நடந்துட்டு இருக்காங்க. எப்பவுமே மல்லி மேல விஜய்க்கு ஒரு தனி பாசம் இருக்கு, இருந்தாலும் அதை வந்து காட்டிக்கவே மாட்டாரு. அதுக்காக அவங்க வந்து பாசத்தை இல்லைன்னு சொல்லிட முடியாது. அவர் பாசம் வந்து வேற லெவல்ல இருக்கு, அதனாலதான் அவ்வளவு நம்பிட்டு இருக்காரு. எதுக்காக அவரை வர சொன்ன அப்படின்னு சொல்றதும், நீங்க பண்ண இதுல வந்து எல்லாமே மறந்துச்சு, அதனால தயவு செஞ்சு அமைதியா தருங்க, நான் வந்து முக்கியமான ஒரு பிளானை பத்தி பேசலாம்னு இருந்தேன், நீங்க அதை கெடுத்து விடுறீங்க போல, அவர்கிட்ட தயவு செஞ்சு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேசி முடிச்சு அவர் நல்லபடியா அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சு மல்லியை வந்து தப்பா பேசுறதுக்கு நீ தப்பு பண்ணதுன்னு ஒத்துக்கிட்டே ஆகணும், கண்டிப்பா நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க நான் சரியான செம்ம டென்ஷன் ஆயிடுவேன், அதனால தயவு செஞ்சு நீ வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், என்னால கேட்க முடியாது அப்படின்னு ஒரே அடி. நீ பெரியவன்றதுக்காக நீ என்ன பண்ணாலும் நான் ஏத்துக்கணுமா, நீ பண்ண தப்புன்னா தப்பு தான், நீ கண்டிப்பா மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும், இதுக்கு மேலேயும் நீ மன்னிப்பு கேட்கணும்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். யார் மேலேயும் நம்ம தப்பா பழி போனது ஒரு நிமிஷம் ஆகாது, ஆனா அந்த பழி அவங்க வாழ்நாள் முழுக்க சுமக்கணும் தெரியுமா, அந்த பழியை வச்சுக்கிட்டு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு உனக்கு தெரியுமா, அதனால தயவு செஞ்சு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. உடனே மல்லி என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க, ஐயோ நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும்ல என்னைக்கும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், ஆனா நீங்க பண்ணது தப்புன்றதுனால தான் நான்